வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் தருவை மீனவன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதான் வலையை எப்படி கலர் மாற்ற போகிறோன்னு. எதுக்கு மாற்ற போகிறோம் பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு இப்போ ரெண்டு மூணு தங்களாக பாடு முரல் அவ்வளோ வர மாட்டேன்ட்டு, அதுக்கு தான் நாங்கள் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எல்லா வலையும் அவுத்து சாப் பண்ணிகிட்ருக்கோம். இனிமேல் கேனில் அப்படி தண்ணி பிடிச்சிட்டு சாய டப்பாவை கலக்க ஆரம்பிச்சிருவோம். ஆமாம், எத்தனை சிட்டு? ஒரு பொட்டணம் முப்பது பொட்டணம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோத்தையுமே இப்போ தான் கலக்கிட்டு இருக்கோம். கலக்கி அவ்வளோ சட்டையுமே முக்க ஆரம்பிக்கணும். ஏன் முக்கணும் பார்த்தீங்கன்னா, இந்த கருப்பு கலரில் முக்குனா முரல் கொஞ்சம் பெருக்கமாக வரும், அது எல்லாம் சொல்கிறாங்க. அதனால் நாங்கள் முக்க ரெடி பண்ணியாச்சு. அப்படியே எல்லோரும் சேர்ந்து முக்குற மாதிரி நானும் அப்படியே முக்குனேன். எல்லோரும் ஷர்ட்டு, கை, கால், மூஞ்சி எல்லாமே கருப்பு கலரில் ஆகிட்டு. ஏற்கனவே நாங்கள் கொஞ்சம் கலர் தான், கூட கொஞ்சம் கலர் போட்டால் ரொம்ப ஏறக்கூடாது இல்லை. அதனால் அப்படியே எல்லாத்தையும் முக்கிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரையே ஒரு மணி ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கடைக்காரில் கழுவிட்டு நான் அப்படியே நடந்து என் பைக் எடுத்துகிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டேன். வீட்டில் வந்து சாப்பிடவே ரெண்டு மணி ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் தருவை மீனவன். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.